அன்பார்ந்த பெரம்பலூர் மாவட்ட வாக்காளர்களே, நான் உங்கள் மாவட்ட ஆட்சியர் பேசுகிறேன். நம்ம மாவட்டத்தில் வந்து இந்த எஸ்ஐஆர் தொடர்பான பணிகள் வந்து நவம்பர் 4ஆம் தேதி முதல் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. உங்கள் எல்லாருக்குமே வந்து ஃபார்ம்ஸ் வந்து வீடு தேடி கொண்டு வந்து நாங்கள் ஏற்கனவே சேர்த்துருக்கோம் பிஎல்ஓஸ் மூலயமா. இப்போ அந்த ஃபார்ம்ஸ் வந்து பூர்த்தி செய்து திரும்ப பெறப்பட்டு வருகிறது. இதில் பார்த்தீங்கன்னா இன்னும் சிலர் வந்து உங்களுடைய படிவங்களை வந்து பூர்த்தி செய்து கொடுக்காம இருக்கீங்க. அதை வந்து உடனடியாக இந்த 1-2 தினத்தில் வந்து நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுடைய பெயர் வந்து வாக்காளர் பட்டியலில் இடம்பெறதை நம்ம உறுதியாக்கிட முடியும். படிவங்களை திருத்துறதுக்கு வந்து ஏதாவது சிரமம் இருந்ததுன்னா நீங்கள் இந்த பிஎல்ஓக்கு வந்து ஃபோனில் கான்டாக்ட் பண்ணலாம். அல்லைன்னா அங்கே இருக்கக்கூடிய உதவி மையங்கள் நாங்கள் நிறைய அமைச்சிருக்கோம். அங்கே நீங்கள் வந்தீங்கன்னா கூட உங்களுக்கு தேவையான விவரங்கள் உங்களால் கண்டுபிடிக்க முடியலனாலும் அதை நாங்கள் வந்து உங்களுக்கு பூர்த்தி செய்யறதுக்கு உதவி பண்ணுவோம். ஓட்டு போடும் உங்களுடைய உரிமையை வந்து பாதுகாக்கிறதுக்காக உங்களோட ஃபார்ம்ஸை இந்த 2 தினங்களுக்குள்ளார நீங்கள் வந்து கொடுத்துட்டீங்கன்னா அதை நாங்கள் வந்து பதிவேற்றம் செய்து உங்களுடைய கடமையாற்றத்துக்கு நாங்கள் உதவி புரிவோம். இந்த எஸ்ஐஆர் வந்து கொஞ்சம் சிறப்பு கவனம் செலுத்தி சீக்கிரமாக அந்த படிவங்களை திருப்பி தரத்துக்கு நீங்கள் ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.